வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை புதிய மக்கள் முன்னணியினர் சந்தித்துள்ளனர். மஹிந்த ராஜபக்ச தற்போது வசித்து வரும் தங்காலை இல்லத்திற்கு சென்று அவரை நேரில் பார்வையிட்டு நலம் விசாரித்துள்ளனர். தற்போதைய அரசியல் நிலைமை மற்றும் எதிர்கால அரசியல் நிலைமைகள் தொடர்பில் இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடியதாக புதிய மக்கள் முன்னணியின் தலைவர் தெரிவித்துள்ளார். 30 ஆண்டுகால போரை சில ஆண்டுகளில் முடிவுக்கு கொண்டு வந்து பயங்கரவாதத்தை முற்றிலுமாக ஒழித்து நாட்டில் பிரமாண்டமான வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி நாட்டின் பாரிய பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுத்த அச்சமற்ற அரசியல் தலைவர் மஹிந்த ராஜபக்ச என அவர் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வில் வாக்கெடுப்பு இல்லாமல் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் போது அரசாங்கம் வாக்களிப்பை கோரவில்லை என்றும் பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். அரசாங்கம் தீர்மானத்தை வாய்மொழியாக எதிர்த்ததாகவும் ஆனால் வாக்கெடுப்பை நடத்த கோரவில்லை என்றும் அவர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இந்நிலையில் குறித்த தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பை கோருவதற்கு அரசாங்கத்திற்கு முதுகெலும்பு இல்லையா என்று அவர் கேள்வி எழுப்பினார். வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருந்தால் அதன் போது இலங்கையை ஆதரிக்க பெரும்பாலான நாடுகள் தயாராகவே இருந்ததாக நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். அரசாங்கம் தனது இரட்டை நிலைப்பாட்டை நிறுத்தி நேர்மையுடன் செயல்பட வேண்டும் என்றும் வலியுறுத்திய நாமல் ராஜபக்ச அரசாங்கம் தமிழ் புலம்பெயர்ந்தோரை மகிழ்விக்கப் போகிறதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி வரை நாட்டிலுள்ள சிறைச்சாலைகளில் 34,765 கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக நீதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். அவர்களில் குற்றம் நிரூபிக்கப்பட்ட 10,509 கைதிகளும் 24,256 சந்தேக நபர்களும் அடங்குவதாக அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வாய்மூல வினாக்களுக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை கூறியுள்ளார். இந்த நிலையில் மரண தண்டனை மற்றும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவர்களை தவிர ஏனைய சிறு தண்டனைகளை அனுபவிக்கும் கைதிகளை விடுதலை நாளில் விடுவிக்க மட்டுமே சட்டப்பூர்வ அதிகாரம் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2025 ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரை அபராதம் செலுத்த முடியாத நிலையில் 2122 கைதிகள் சிறையில் இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் பல தசாப்த கால உள்நாட்டு போரின் போது காணாமல் போனோர் குறித்த அவலங்களை மையப்படுத்தி ஆஸ்திரேலியா ஊடகம் ஒன்று ஒரு விசேட செய்தி பார்வையை வெளியிட்டுள்ளது. இலங்கை அரசாங்கத்திற்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையேயான போரின் போது காணாமல் போதல் சம்பவங்கள் அதிகளவில் பதிவாகியுள்ளன. ஐக்கிய நாடுகள் சபையின் கூற்றுப்படி உலகில் இரண்டாவது பெரிய எண்ணிக்கையிலான கட்டாயமாக காணாமல் போன சம்பவங்கள் இலங்கையிலேயே பதிவாகியுள்ளன. 1980கள் முதல் குறைந்தது 1 லட்சம் காணாமல் போதல் சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கலாம் என சர்வதேச மன்னிப்பு சபை பதிவிட்டுள்ளதாக ஆஸ்திரேலியா ஊடகம் சுட்டிக்காட்டியுள்ளது. உள்நாட்டு போர் முடிவடைந்திருந்தும் நாட்டின் வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் 20க்கும் மேற்பட்ட மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. எனினும் இந்த கண்டுபிடிப்புகளை தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணைகள் குடும்பங்களுக்கு அர்த்தமுள்ள பதில்களை அரிதாகவே வழங்கியதால் காணாமல் போனவர்களின் உறவுகள் குழப்பத்திலும் துயரத்திலும் மூழ்கியுள்ளன. சமீபத்திய நிகழ்வாக கடந்த 4 மாதங்களாக யாழ்ப்பாணத்தின் புறநகர் பகுதியான செம்மணி பகுதியில் இதுவரையில் 240 மனித எலும்புக்கூடுகளை கண்டுபிடித்துள்ளன. அவற்றுள் புதிதாக பிறந்த குழந்தைகள் மற்றும் சிறுவர்களின் எலும்புக்கூடுகளும் அடங்கியுள்ளன. செம்மணி கண்டுபிடிப்பு இலங்கையின் கட்டாயமாக காணாமல் போனவர்கள் குறித்து சர்வதேச விசாரணைகளுக்கான புதிய கோரிக்கைகளுக்கு வழிவகுத்துள்ளதாக ஆஸ்திரேலியா ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கை தமிழர்களை பொறுத்தவரை இக்கூட்டு புதைகுழி கண்டுபிடிப்புகள் தோல்வியடைந்த பொறுப்பு கூறல் மற்றும் தீர்க்கப்படாத சோகத்தின் கதையாய் தொடர்வதாக உள்ளது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன் மனித புதைகுழிகளை முறையாக விசாரித்து குற்றவாளிகள் மீது வழக்கு தொடர தேவையான தடயவியல் வளங்கள் மற்றும் சட்ட கட்டமைப்புகள் இலங்கையில் இல்லை என ஆஸ்திரேலியா ஊடகத்திற்கு சுட்டிக்காட்டியுள்ளார். குவாத்தமாலா மற்றும் அர்ஜென்டினா போன்ற பிற நாடுகளில் மனித புதைகுழிகளை அகழ்வு செய்வதிலிருந்து பெறப்பட்ட தடயவியல் மானுடவியல் நிபுணத்துவத்தை இலங்கை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர் ஆலோசனை வழங்கியுள்ளார். குவாத்தமாலாவின் உள்நாட்டு போரில் சுமார் 2 லட்சம் மாயா பழங்குடி மக்கள் கொல்லப்பட்டதாகவோ அல்லது காணாமல் போனதாகவோ ஐக்கிய நாடுகள் சபை மதிப்பிடுகிறது. குவாத்தமாலா துயரமடைந்தவர்களை நடத்திய விதத்திலிருந்து இலங்கையும் கற்றுக்கொள்ள முடியும் என்றும் அம்பிகா சற்குணநாதன் வலியுறுத்தியுள்ளார். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் பச்சாதாபம், மரியாதை மற்றும் கண்ணியத்துடன் நடத்தப்பட வேண்டும் என்றும் துன்புறுத்தல் அல்லது பழிவாங்கலுக்கு அஞ்சாமல் விசாரணை செயல்பாட்டில் ஒரு தீவிரமான குரலை கொண்டிருக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையுடன் நெருங்கிய உறவை கொண்டுள்ள ஆஸ்திரேலியா இந்த காணாமல் போனோர் விவகாரத்தில் தனது உறவை பயன்படுத்தி இலங்கையை சர்வதேச கண்காணிப்பு சபை அனுமதிக்கு அழுத்தம் கொடுக்க முடியும் என்றும் மனித உரிமைகளின் கண்காணிப்பகத்தின் ஆசியா துணை பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி சுட்டிக்காட்டியுள்ளார். கவனிக்கப்படாத போர்க்குற்றங்கள் எதிர்கால அட்டூழியங்களுக்கு ஒரு ஆபத்தான முன்னுதாரணமாக அமைகின்றது என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இலங்கையை பொறுப்பு கூற வைப்பது எந்த ஒரு நாடும் இதுபோன்று மனித உரிமை மீறல்களிலிருந்து தப்பிக்க முடியாது என்ற செய்தியை உலக சமூகத்திற்கு அனுப்பும் என்றும் மீனாட்சி கங்குலி தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
மியன்மாரில் மத கொண்டாட்டத்தின் போது அந்த நாட்டின் இராணுவம் நடத்திய தாக்குதலில் குழந்தைகள் உட்பட 40 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் 80க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. மத்திய மியன்மாரில் சாங்யோ நகரில் மத நிகழ்வுக்காக நூற்றுக்கணக்கான மக்கள் கூடியிருந்தனர். இதன்போது மியன்மார் இராணுவத்தினர் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. மியன்மாரில் கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் இராணுவ அரசு ஆட்சி செய்து வருகின்றது. இதனால் இராணுவத்திற்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே உள்நாட்டு போர் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காசாவை மீண்டும் கட்டியெழுப்ப சுமார் 52 பில்லியன் அமெரிக்க டாலர் தேவைப்படும் என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவிக்கிறது. மோதலினால் காசாவில் 80% உட்கட்டமைப்பு அளிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் திட்ட சேவைகளுக்கான அலுவலகத்தின் இயக்குனர் தெரிவித்துள்ளார். சேதமாகியுள்ள நகரை மீண்டும் இயல்புக்கு கொண்டு வருவது என்பது இலகுவான விடயமல்ல எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கு சுமார் 52 பில்லியன் அமெரிக்க டாலர் தேவைப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். காசா திட்டம் வெற்றி பெற்றால் டொனால்ட் ட்ரம்ப் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு தகுதியானவர் என்று நியூயார்க் டைம் கூறுகிறது. இஸ்ரேல் பலஸ்தீன மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ட்ரம்பின் முயற்சி பாராட்டத்தக்கது என நியூயார்க் டைம் கட்டுரை ஆய்வாளர் தோமஸ் பிரிட்மன் கூறுகிறார். ட்ரம்பின் முயற்சி இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனர்களுக்கான தீர்வுக்கான வாய்ப்புக்கு வழிவகுத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீதான ஆயுத தடைக்கு ஸ்பெயின் நாடாளுமன்றம் அனுமதி அளித்துள்ளது. காசாவில் நடக்கும் இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஸ்பெயின் பிரதமர் அறிமுகப்படுத்திய இஸ்ரேல் மீதான ஆயுத தடை சட்டத்திற்கு ஸ்பெயின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒப்புதல் அளித்துள்ளனர். ஆதரவாக 178 பேரும் எதிராக 169 பேரும் வாக்களித்துள்ளனர். இஸ்ரேலுக்கு இராணுவ பயன்பாட்டு பொருட்களை ஏற்றுமதி செய்வதையும் கொண்டு செல்வதையும் ஸ்பெயின் தடை செய்துள்ளது. இதேவேளை விமான எரிபொருட்களை கொண்டு செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளமை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.